இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது?
வாவா நகரத்தின் ஜமாத்தின் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட இருக்கின்றன. இந்த விழாவின் துவக்கமாக கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹசன்கனி ஆலிம் வைத்திய ஹசரத் அவர்கள் கிராத் ஓதி துவங்கி வைப்பார்கள்.
وأهليكم نارا وأهليكم غلاظ شداد لا يعصون تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون. يا أيها الذين آمنوا توبوا.
சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் துயரை ஓட்டிட வேண்டி நாட்டம் கொண்டவர்
மதிப்பிற்குரிய அண்ணன் அஸ்தாதிக் அவர்கள் இப்போது எழுபத்தி எட்டாவது சுதந்திர கொடியை ஏற்றி வைப்பார்கள். அதை நமது கண்ணியம் நிறைந்த முகமது இசாக் ராமானி ஹதரத் அவர்களும் சேர்ந்து இணைந்து கொடியை ஏற்றுவார்கள்.
முஸ்லிம்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து.
உறுதிமொழி, உறுதிமொழி. இந்தியா எனது நாடு.
இந்தியர் அனைவரும் என்னுடன் சிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். இந்நாட்டின் பணப்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள் அனைவரும் வயதில் மூத்தோர். அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
இந்த சுதந்திரம் கிடைப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் மூதாதைகள் எப்படிப்பட்ட தியாகத்தை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்ற அந்த தியாகத்தை பற்றி நமது பள்ளியினுடைய தலைமை இமாம் பி என் ஷாகுல் ஹமீத் உலவி ஹசரத் அவர்கள் நமக்கு மத்தியில் உரையாற்றுவார்கள்.
ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. அன்பு நிறைந்த ஜமாத்தார்களே, மாணவிகளே, என் பாசத்துக்குரிய தாய்மார்களே, அல்லாஹ்வின் பத்தாபரங்களை நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ரப்புல் ஆலமீன் நம் ஊர் மக்களுடைய வாழ்வில் அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் நிறைவாகவே அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்கள் போல் வாழ்வதற்கு யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாயாக. ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், இந்த சுதந்திரத்திற்காகவே யாரெல்லாம் உயிர் தியாகம் செய்தார்களோ அவருடைய பாவங்களை யா அல்லாஹ் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், ஷஹீதுடைய மர்த்தக மர்த்தபாவை தந்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தை யா அல்லாஹ் நீ தந்தருள் புரிவாயாக. அன்புக்குரிய தாய்மார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நமதுடைய பள்ளியின் தலைவர் நடமாடக்கூடிய வலியுல்லா என்று சொல்லக்கூடிய ஹசரத் அவர்கள், முகமது இஸ்ஹாக் ஹசரத் அவர்கள் கொடியேற்றினார்கள். நமது பள்ளியின் தலைவரும் இஸ்ஹாக் ஹசரத் அவர்களும். அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் என்பது சாதாரணமாக கிடைத்ததல்ல. இருநூறு வருஷத்தினுடைய போராட்டங்கள், பலவிதமான போராட்டங்கள். ஆங்கில நேரத்தில் தொண்ணூறு சதவீதமான தொண்ணூறு நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்தது. அதில் முதல் சுதந்திரம் வாங்கியது இந்த தேசம், இந்தியா தேசம்தான். எல்லோரும் பாடுபட்டார்கள். ஒரு சாரார் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள் அல்ல. இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயினர்கள், புத்தர்கள், இந்த நாட்டில் இருந்த அத்தனை ஜாதியினர்களும் அத்தனை மதத்தவர்களும் தான் பாடுபட்டார்கள். முதல் முதல் குரல் கொடுத்தவர்கள் ஆங்கிலத்தில் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த நாளை மீட்கவே மீட்க வேண்டும் என்று முதல் முதலாக குரல் கொடுத்தவர் ஒரு முஸ்லிம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பின்னால் உள்ள வரலாறு தான் சொல்லப்படுகிறதே தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னால் உள்ள வரலாறுகள் மறைக்கப்பட்டு விட்டது. அகிம்ச வழியில் காந்தி போராடினார், அகிம்ச வழியில் காந்தி போராடினார், வெற்றி கண்டிருக்கிறார், மனிதநேயம் கொண்டவர். அதில் இஸ்லாமியர்கள் யாரும் மறுக்கவில்லை. அந்த காந்தியை முன்னிறுத்தியது யார் தெரியுமா? இஸ்லாமியர்கள் தான். மௌலானா மௌலவி ஷேகுல் ஹிந்து முகமது ஹசன் ஹதரத் அவர்கள் தான் நான்கு வருஷம் சிறைச்சாலையில் இருந்து விட்டு வருகிறார்கள். நான்கு வருஷம் சிறைச்சாலையில் இருந்து விட்டு வருகிறார்கள். அவர்கள் குற்றவாளி, தேச துரோகி.
அப்படின்னு ஆங்கிலேயர்களால் பச்சை குத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அவர்களோடு மூன்று இமாம்கள். ஏன் தெரியுமா? டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களிலும் உலமாக்கள் தூக்குப்படப்பட்டார்கள். எல்லா மரத்திலும் அங்கே இஸ்லாமியர்கள் சாகடிக்கப்பட்டார்கள். அன்பானவர்களே, டெல்லியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரமும் அதற்கு சாட்சியாக இருக்கின்றது. கல்கத்தா மாநகரத்திலே இஸ்லாமியர்கள் இன்னைக்கு ஏழையாக இருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு இந்த தேசம் சுதந்திரம் வாங்க வேண்டும், இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பொருட்களை அள்ளி கொடுத்தார்கள். அதனால் இன்னைக்கு பிச்சைக்காரர்களாக இருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான உயிர் தியாகம் செய்திருக்கின்றோம். பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், உயிர் தியாகமாக இருக்கட்டும். காரணம் என்று கேட்டால் முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே சொல்லித் தரக்கூடிய வார்த்தைகள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் சாட்சி கூறுகிறேன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், நாம் அடிமைதான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வின் அடிமை, நாம் அல்லாஹ்வின் அடிமை. யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது, எவருக்கும் யாரும் அடிமை கிடையாது. முகமது ஹசன் ஷேகுல் ஹிந்த் அவர்கள் ஜெயிலில் இருந்து வெளியில் வருகின்றார்கள். நான்கு வருடம் கழித்து விட்டு காந்தியும் அதில் வரவேற்பதற்காக இருக்கிறார். அங்கே வரவேற்கக்கூடிய ஒரு மாணவராக இருக்கிறார். ஆப்பிரிக்காவில் படித்துவிட்டு அங்கே ஒரு மாணவராக வந்து இருக்கிறார். யாரு? முகமது ஹசன் ஷேகுல் ஹிந்த் அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி வரவேற்கிறார்கள். ஜெயிலில் இருந்து வெளியில் வருகின்றார்கள். வந்த பின்னால் வந்ததற்கு பின்னால் அதற்கவர்கள் ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். இனி நாம் போராடி இவர்களிடத்தில் ஜெயிக்க முடியாது, ஆயுதத்தால் இவர்களை வெல்ல முடியாது, எப்படி போராடலாம், எப்படி ஜெயிக்கலாம் என்கிற பொழுதுதான் அங்கு இருந்தவர்கள் சொன்னார்கள், அகிம்சை வழியில் நாம் போராடுவோம். இதற்கு யார் தளபதியாக நியமிக்க? உலமாக்கள் பொதுவான சிந்தனை கொண்டவர்கள், உலமாக்கள் பொதுவான சிந்தனை கொண்டவர்கள். அன்பு நிறைந்த மாணவ மாணவிகளே, நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஜமாத்தார்களே, இஸ்லாமியர்கள் எப்படி இருந்திருக்கின்றார்கள், இந்த நாடு சுதந்திரமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி காந்தியை முன்னிறுத்தவர்கள் யார் என்று கேட்டால் இஸ்லாமியர்கள். ஆனால் இந்த சமூகம் மறந்துவிட்டது. அது எந்த பாடப்புத்தகத்திலே வரலாற்று இடம்பெற்று இருக்கின்றது? இல்லை பெருமக்களே, அதுதான் நிதர்சனமான உண்மை. அங்கிருந்து உலமாக்கள் சொன்னார்கள், அமெரிக்கா ஆப்பிரிக்காவில் படித்துவிட்டு வந்திருக்கக்கூடிய காந்தியை முன்னிறுத்தினார் நன்றாக இருக்கும் என்று சொன்ன பொழுது சரியாக நீங்கள் சொன்னீர்கள். அங்கே இந்து என்று துவத்தை இந்துத்துவத்தை பார்க்கவில்லை, முஸ்லிம் என்பவனை பார்க்கவில்லை, கிறிஸ்தவர்கள் என்று பார்க்கவில்லை, எல்லோரும் இந்தியர்கள், எல்லோரும் இந்தியர்கள், மதத்தை இங்கே பார்க்கவில்லை. காந்தியை முன்னிறுத்தினார்கள். உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்குகின்றோம். ஷேகுல் ஹிந்த் முகமது ஹசன் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கின்றோம். உலமாக்கள் மட்டுமல்ல, எங்களுடைய சமுதாயம், எல்லா சமுதாயம் உங்களுக்கு பின்னால் இருப்பார்கள் என்று. அளவில்லை.
மன்னர் பகதூர் ஷா ஜெயிலில் இருக்குகின்றார்கள். ஜெயிலில் இருக்குகின்ற பொழுது ஹட்சன் வருகிறார். காலை உணவு, காலை உணவு ஒரு தட்டிலே வருகின்றது. மூன்று பிள்ளைகளுடைய தலைகளும் வருகின்றது. திறந்து பார்க்கின்றார்கள், மூன்று பிள்ளைகளுடைய தலைகளும் இருக்குகின்றது. எப்படி இருந்திருக்கும்? ஒரு தகப்பனாக நீங்கள் யோசித்து பாருங்கள். என் அன்பு நிறைந்த பிள்ளைகளே, உங்களுடைய தகப்பனாக உங்க தகப்பனை இடத்தில் வைத்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகளை ஒரு மூன்று பிள்ளைகளை பாகித்து பாருங்கள். மூன்று பிள்ளைகளுடைய தலை துணியை திறந்து பார்க்கின்றார்கள். மூன்று பிள்ளைகளுடைய தலை எப்படி இருந்திருக்கும்?
மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதை விட்டு மாறாது. பகதூர் ஷாவுக்கு நிலைத்த கொடுமை நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள்.
அங்கே இருக்கக்கூடிய ஆங்கிலேயன் கேட்டால், உனக்கு அழுகை வரவில்லையா? மன்னர் பகதூர் ஷா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மன்னர்கள் அழமாட்டார்கள். உன் மூன்று பிள்ளைகள் இறந்திருக்கிறார்கள், மன்னர்கள் அழமாட்டார்கள். உனக்கு இரக்கம் வரவில்லையா? மன்னர்கள் அழமாட்டார்கள். ஏன் தெரியுமா? எங்க ரத்தத்தில் ஊறி போனது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது எங்க மார்க்கம். நாங்கள் அல்லாவிற்கு மட்டும்தான் அடிமை, வேற யாருக்கும் நாங்கள் அடிமைப்பட மாட்டோம். ஒன்று, இந்த திருநாட்டிற்காக வேண்டி என்னுடைய மூன்று பிள்ளைகளை நான் இழந்திருக்கின்றேன். இந்த நாட்டிற்காக வேண்டி மூன்று பிள்ளைகளை நான் இழந்திருக்கின்றேன். இது யார் தெரியுமா? நாளைக்கு ஷஹீதுடைய வருத்தமாவில் இருப்பார், என் பிள்ளை எனக்கு நாளைக்கு சிபாரிசு செய்வார் என்று மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயன் இடத்திலே ஹட்சன் இடத்தில் சொல்கிற பொழுது அவருக்கும் மரண தண்டனை விதிக்குகிறார்கள். மன்னர் பகதூர் ஷாவிற்கும். மன்னர் பகதூர் ஷா சொன்னார்கள், என்னை தூக்கில் ஏற்று, இல்லை கொலை செய், பிரச்சனை இல்லை, நான் இறக்குகின்ற பொழுது நீ ஒன்னே ஒன்று மட்டும் நான் செய்ய வேண்டும். ஏன் கேட்டால் மன்னர் பகதூர் ஷாவை நாடு கடத்தி விட்டார்கள். மன்னர் பகதூர் ஷாவை நாடு கடத்தி விட்டார்கள். அப்பொழுது மன்னர் பகதூர் ஷா சொன்னார்களாம், மரணிப்பதற்கு முன்னால் தன்னுடைய ஜோப்பிலே மண்ணை எடுத்து கொடுத்து ஆங்கிலேயத்தில் கொடுத்து விட்டு சொன்னார்களாம், நான் மரணித்து விட்டால், என்னை தூக்கில் போட்டுவிட்டு விட்டீர்கள் என்றால், நான் கொலை செய்யப்பட்டு விட்டால், நான் அடக்கமாகும் பொழுது என் தாயின் மண் என் மீது இருக்க வேண்டும் என்று சொன்னார்களாம். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இங்கிலீஷ் படிக்க தெரியவில்லை, இஸ்லாமியர்கள் கல்வியில் பின்தங்கி இருக்கிறார்கள். யார் தெரியுமா இதற்கு காரணம்? எல்லா ஜும்மா மேடையிலும் உலமாக்கள் ஒழித்தார்கள், ஆங்கிலேயத்தை படிப்பது ஹராம், ஆங்கிலேயன் பக்கத்தில் இருப்பது ஹராம், ஆங்கில நீதி கல்லூரியில் படிப்பது ஹராம் என்ற ஃபத்வா கொடுத்த காரணத்தினால் இன்னைக்கு என் சமூகம் மூன்று சதவீதத்திற்கு கூட இன்னைக்கு படிக்கவில்லை என்றால் உண்மையிலே வேதனையாக இருக்கிறது. காரணம் தெரியுமா? இந்த நாடு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று. அன்பான பிள்ளைகளே, என் அன்பு நிறைந்த ஜமாத்தார்களே, நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்கள் என்பது மறக்க முடியாதது. ரப்புல் ஆலமீன் அவருடைய தியாகங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த நாடு சுதந்திரமான நாடு, சுதந்திரமான நாட்டில் சுதந்திரமாக எல்லா மதத்தவர்கள் வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் நாங்கள் அடைந்த காயங்கள் இன்னும் மாறவில்லை. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதை விட்டு மாறாது. பகதூர் ஷாவுக்கு நிலைத்த கொடுமை நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிவீரோ? தாஜ்மஹாலும் குதுபு மினாரும் சாட்சிகள் கூறும் மறந்தீரோ? மறுக்க முடியாது, உண்மையை மறைக்க முடியாது. மறுக்க முடியாது, உண்மையை மறைக்க முடியாது. இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது நம்மை?
அந்நியன் என்று யாரடா சொன்னது? யாரடா சொன்னது? நம்மை அந்நியன் என்று யாரடா சொன்னது?